அந்த லேடி சைக்கிள் வாங்கினா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போங்க, நீங்களும் தொழிலை பார்ப்பீங்கன்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ ஓ
இந்த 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 பக்கம் வந்து காட்டுங்க. இந்த அந்த
நான் எப்படி வரும்?
ஏற்படுற அந்த சில சில அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இப்படிதான் கூலி தொழில் செய்ய போகிறேன். நான் அவருக்கு கஷ்டம், அவர் வேலை செய்யலான்டா நான் போகிறேன்.
நீங்கள் போகிறீங்களா?
ஓ, மாதம் ரெண்டாயிரம் எடுக்கிறேன் நான் ஒரு நாளைக்கு. அதெல்லாம் சாப்பிடுது, பிள்ளைகள் பஸ் காசெல்லாம் கொடுக்குறேன் ஸ்கூல் போகிறதுக்கு.
ஆ
நானும் பிள்ளையும் தான் பார்த்துனாங்க.
ஆ இவரை வந்து இப்போ பாட்டில் அக்கரைப்பத்தில் பாட்டில் கொண்டு வச்சுட்டு செலவுக்காக வேண்டி மாடு வாங்க நீங்களும்.
ஓ மா ஓ, நானும் பிள்ளையும் தான் பார்த்துனாங்க மாடு. ஒரு மாதம் கூடி காட்டில் இருந்தவர்.
கடவுளே. ஆ
இந்த பிள்ளைகளை தூக்கிட்டு நான் தான் போனேன் மாடு பார்க்குறது செய்கிறது.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anu mnf. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் கோப்பாவளி என்கின்ற ஒரு கிராமத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தொடர்ச்சியாக பார்க்குறவங்களே தெரியும். இந்த இடத்த வந்திருந்தோம் நாங்கள். இந்த இடத்த வந்ததுக்கான காரணம், பக்கத்தில் இருக்கிற ஒரு தம்பிக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக வந்து நாங்கள். அந்த தகவல் வேணுமெண்டா நீங்கள், நாங்கள் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வீடியோ பதிவேற்றி இருந்தோம். அந்த வீடியோ பாருங்கள். அவங்களுக்குமே வந்து கடும் கஷ்டம்தான். அப்பா அம்மா யாருமே கிடையாது. அம்மாவோட இருக்கிற ஒரு தம்பி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இந்த தகர வீட்டில் இந்த ஒரு குடும்பம் வந்து ஒரு பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்களாக வந்து வசித்து கொண்டிருக்காங்க இந்த குடில் வீட்டில். ஆனால் பக்கத்தில் வந்து ஒரு நாலஞ்சு கல் வீடுகள் இருக்குது. எல்லாமே வந்து இவங்களுடைய சொந்தக்காரர்களோட வீடு தான். ஆனால் அவங்க அந்த அட்டமழை அடிக்கிற நேரங்களில், சில டைம் இந்த கூட காற்றடிக்கிற டைமில் வந்து பக்கத்தில் போய் நின்று கொள்றவங்க. மற்றது வந்து சமையல் வேலைக்காக வந்து அந்த வீட்டு, அதாவது அவங்களோட அம்மம்மாவோட வீடுன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளைகளோட அம்மம்மாவோ அவங்களோட ஏதோ ஒரு ரிலேட்டிவ் தான், அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் பக்கத்தில் போகிற. இப்போதைய காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணா வந்து இதுவரைக்கும் நல்லா தான் இருந்தவங்க. குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி சில நோய்களுக்கு உள்ளாகி இப்போ வந்து இரத்தம் வந்து மாற்றி கொண்டிருக்கார். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நினைக்கிறேன். அப்போ அந்த இரத்தம் மாற்றும் போது அவருக்கு வந்து அந்த இருதய நோயெல்லாம் வந்து ஏற்படுது. அந்த ஹார்ட் வந்து கடுமையாக வந்து அடிக்கிறது. இவரால் எந்த விதமான வேலைகளும் செய்ய முடியாமல் இருக்கிறது. இப்படி வந்து இப்போ இவர் வந்து வேலைக்கு போகாததால குடும்பம் வந்து கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு தெரியும், ஒரு வீட்டு தலைவன் வந்து வேலைக்கு போகலன்னு சொன்னால் அந்த குடும்பம் எவ்வளவுக்கு கஷ்டப்படும் என்று. அப்போ இப்போதைய தொழிலாக வந்து அந்த அண்ணாவும் அந்த அக்காவும் சேர்ந்து இந்த பகுதியில் இருக்கிற அந்த காட்டுக்கு போய், இந்த காடு இந்த பக்கம் இருக்கிற காடுகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பார்டர், சிங்கள ஏரியா பார்டர். அப்போ இந்த பகுதியில் இருக்கிற அந்த காட்டுக்கு போய் பல கிலோமீட்டர் தூரம் மைல் வரைக்கும் நடந்து போய், இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டருக்குள்ளே இல்லை. இந்த காடுகள் வந்து ஒரு நான் ஐம்பது, அறுபது, நூறுக்கு மேலே வந்து அப்படி அந்த காடுகள் வந்து பறந்துருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போய் காட்டு யானைகளை தாண்டி, இந்த கரடி புலிகள் அதையெல்லாம் தாண்டி அந்த தேன் வதைகளை வந்து எடுத்து வந்து அந்த தேனை வந்து விற்பனை செய்கிறது தான் இவங்களுடைய பிரதானமான ஒரு தொழிலாக இப்போ இருக்குது. அதுவும் இரண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை போகிற. அப்போ நான் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து தேன் எடுத்து வந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு கோல் எடுங்க. அப்போ நீங்கள் அந்த தேன் எடுத்து வா வந்து அந்த தேன் புளிகிறதையும் வந்து வீடியோவில் ஆட் பண்ணி கொள்வோம், பார்க்குறவங்களுக்கு தெரியத்தானே வேணுன்றதுக்காக. சரியாண்ணா, நீங்கள் வரும்போது வாங்க, நாங்கள் எடுத்து கொண்டு வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த வேலை அவங்க அந்த தேன் எடுத்து கொண்டு வச்சிருக்காங்க.
அதையும் வந்து நம்ம அவங்க அந்த எப்படி அந்த வதையை வந்து புளிகிறாங்க என்ன செய்கிறாங்கன்ற பார்ப்போம். என்ன சொன்னால் இன்றைக்கு அவங்க போய் எடுத்து வந்த தேனை வந்து வச்சிருக்காங்க. சரி, நம்ம உள்ளே போய் மற்ற எல்லா தகவலையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ பாருங்க, அவங்க இருக்கிற அந்த வீட்டை பார்த்தாலே உங்களோட பேச வேண்டிய அவசியம் இல்லை, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்கன்றது தெரியும். அவங்க இருந்தும் அவங்களோட போய் பேசுவோம். இந்த நிற்கிறாங்க பிள்ளையாக்கள் ரெண்டு பேரும் அந்த மற்ற பக்கம் திரும்பி நில்லுங்க, சரியா? நாங்கள் ஏதாவது கேட்டால் சொல்லுங்க, அப்படி அப்படி இல்லைங்க. அக்கா வணக்கம். அக்கா எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். ஓ.
உங்களோட பேர் என்ன?
இந்திராணி.
இந்திராணி.
ஓ.
இந்த இடத்த என்னன்னு சொல்றாங்க?
தும்பாளம் சொல்லண்டு.
தும்பாலஞ்சோலை.
ஓ.
கோப்பாவளியில் தும்பாலஞ்சோலை.
ஓ.
கோப்பாவளி ஆ தும்பாலஞ்சோலண்டு.
ஓ.
இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ உங்களோட குடும்பம் வந்து எவ்வாறு அக்கா போய்க்கொண்டு இப்போ அண்ணாட்ட கேட்டு தெரிகிறத விட இப்போ அக்காட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
நாங்கள் இப்படித்தான் தேன் எடுக்க போகிற, அப்படித்தான் சாப்பிட்டு இருக்கோம். கூலி தொழில் செய்கிறோம். நாங்கள் பதினாலு வருஷமாக இந்த தாரக்கொட்டியெல்லாம் இருக்கோம். ஒரு நிறுவனம் எங்களுக்கு உதவி செய்யலை, வந்து பார்க்கவும் இல்லை நிறுவனம். எல்லாருக்கும் வீடு எல்லாம் கொடுக்குறவங்க நமக்கு ஒன்றும் பெய்ய மாட்டாங்க, தெரிய மாட்டாங்க. மழை பெஞ்சா இருக்கையில சரியான கஷ்டம். ஒழுகுறது பிள்ளைகள் வெள்ளை சட்டையில கொண்டு போட்டாங்க ஒழுகுற, அதில் கொப்பி சாமான்ல எல்லாம் ஒழுகுற, இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் நான் பதினாலு வருஷமா.
இப்போ
அவருக்கும் வருத்தம், ஹார்ட் வருத்தம், பாட்டில் எல்லாம் வச்சிருந்தேன். இப்போ கிளினிக் போகிறது காசும் இல்லை, ஒன்றும் இல்லை நமக்கு கையில். இப்படி இருக்கோம் நாங்கள். அவருக்கு பெருத்த வேலை செய்யலாது, கஷ்டத்தில் இருக்கோம் நாங்கள்.
இப்போ என்னன்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் இப்போ அன்றாடமாக வந்து சாப்பாட்டுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏற்படுற இந்த சில சில அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இப்படிதான் கூலி தொழில் செய்ய போகிறேன். அவருக்கு கஷ்டம், அவர் வேலை செய்யலான்டா நான் போகிறேன்.
நீங்கள் போகிறீங்களா?
ஓ, மாதம் ரெண்டாயிரம் எடுக்கிறேன் நான் ஒரு நாளைக்கு. அதெல்லாம் சாப்பிடுது பிள்ளைகள் பஸ் காசெல்லாம் கொடுக்குறேன் ஸ்கூல் போகிறதுக்கு.
ஓகே சரி.
ஓ, அதெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறேன்.
இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா அண்ணாவை சந்திச்சேன். நான் உங்களை சந்திக்கல, அண்ணாவை சந்திச்சிருந்தேன்.
ஆ.
அப்போ மற்ற இந்த இது வழியிலிருந்து கேட்டு விசாரித்து தெரிஞ்ச நான் இந்த இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்டையும் நீங்கள் வந்து தேன் எடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
மற்ற வந்து அண்ணாட்ட நான் பேசியிருந்தேன், அண்ணாட்ட ஃபோனை கால் எடுத்து இப்போ காலையில் தேன் நீங்கள் ரெண்டு பேரும் எடுக்க போனால் எடுத்து கொண்டு வச்சுக்காராம் புளியமான்னு சொன்னார்.
ஓ, போகிறோம் நாங்கள். ஓ, போனோம் நாங்கள். இந்த தனியாக விடையில தனியாக அவருக்கு கஷ்டம், எங்கே நானே அடைச்சிரும் நெஞ்சுக்கு. அதால் நான் கூட போகிறேன் அவருக்கு ஒருத்தால.
ஆ
ரெண்டு பேரும் தான் போய் வந்தோம் நாங்கள்.
ம்
பிள்ளைகளை விட்டு போட்டு ரெண்டு பேரும் தான் போகிறேன். தனியாக விடையில தனியாக அவருக்கு வருத்தம், அதில் நான் கூட போகிறேன் அவரோட.
ம் அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
விஜயகோபால்.
விஜய். எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
முப்பத்தெட்டு.
முப்பத்தெட்டு. இப்போ ஆரம்பத்தில் நான் வந்து இப்போ இப்போ உங்களுக்கு எத்தனை வருடங்களா இப்போ இந்த நோய் இருக்கு?
இந்த வருஷம் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் இருக்கு. இப்போ அஞ்சு வருஷம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்ச? நீங்கள்
தொழில் மாடு கட்ட போகிறேன்.
மாடு வெட்ட போகிற அதை வச்சு தான் அக்காக்களை பார்த்துக்கொண்டீங்க.
ஓ ஓ அதை பார்த்து தான் வந்து.
இப்போ அடுத்த கட்டமாக உங்களுக்கு வருத்தம் இருக்குன்னா அடுத்த இதாக என்ன செய்கிற ஐடியாவில் நீங்கள் இருக்கீங்க?
ஓ.
இது ஏதாவது
இப்போ இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு வளையல் ஒரு சைக்கிள் இருக்குமென்னு சொன்னால் எந்த தொழிலும் செஞ்சு கொள்ளலாம். இப்போ பெருசாக எனக்கு எந்த வேலையும் செய்யலை.
சைக்கிள் இருந்தால் என்ன தொழில் செய்வீங்க?
மீன்கள் வீசி கட்டி எடுத்துட்டு கொண்டு விற்றுக்கிட்டு வரலாம்.
இந்த பக்கம் இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு மீன் மீன்பிடி தொழில் தான் அன்றாடமாக நம்பி இருக்காங்க. எனக்கா
ஓ, மீன் வேண்டாம், கொஞ்சம் எனக்கு எனக்கு உழைச்சி கொள்ளலாம்.
என்ன தேன் எடுக்க போகிறது லாபம் இல்லையா அதில்?
தேன் எடுக்க போகிறதுல எந்த நாளும் இல்லை.
ஆ
இப்போ இந்த மாதத்துடன் நித்தாடு படும். அது மற அடுத்த வருஷங்கள் அப்படி தான் அந்தந்த தேன் பட்டுப்படும்.
ஆ ஆ ஆ
எந்த நாளும் பழமையாக தொழில் இல்லை. இப்படி ஒரு மாதத்துக்கு இப்படியான ஒரு இது கட்டமாக வரும்.
ம்
இப்படி இந்த வீடு இந்த எத்தனை வருஷம் வந்து இந்த வீடு அப்படியே இருக்குதான்.
ம் அப்படியே இந்த பக்கம் நின்று அப்படியே காட்டுங்க.
எந்த இதுவுமே உதவி இல்லை.
இந்த பக்கம் இங்கே பாருங்க, இந்த பூக்கண்டு எல்லாம் வந்து அக்காவுக்கு வச்சிருக்காங்க. நான் இந்த வீடை பார்த்தாலே இது வந்து என்னன்னு சொன்னால், நீங்கள் இந்த ஒரு சின்ன முன்னாடி எங்களோட வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இந்த கோப்பாவளின்ற பிரதேசத்தில் ஒரு பகுதியில் நின்று தான் இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கோம். அதாவது ஒரு வயல் ஓரமாக ரிலேட்டிவ் முறை நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த கொட்டில் கூட அந்த ஒரு பரன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வயல் காவலுக்காக அடிக்கப்பட்ட அந்த கொட்டில் கூட இப்படி இல்லை, அது வந்து இதை விட நல்லா இருக்குது. சொல்லத்தானே வேணும். என்ன உள்ளுக்குள்ள வந்து சீமந்து மட்டும்தான் இல்லை, சீமந்து உள்ளுக்குள்ள ஃபுல்லாக உடஞ்சி கிடக்கு. இந்த பார்க்கும்போது தெரியுது உள்ளுக்குள்ள ஒரு பாப்போம் எனக்கா. இதான் வீடு அவங்கட. என்னண்ணா அது இருக்கிறது? உங்களோட உடுப்புகள் எல்லாம் அங்க இருக்கு இந்த பொட்டிக்குள்ளேயா? இல்லை இந்த பொட்டிக்குள்ள இருக்கு
ஓ, அந்த பொட்டிக்காங்க இந்த காலெல்லாம் சும்மா இருக்கு.
இந்த கால்
இந்த மோட்டு காலெல்லாம் சும்மா இருக்கு.
இந்த இது
இந்த மோட்டு காலை
இப்போ என்னண்டானா, இப்போ நீங்க இப்போ இதே நானே ஒரு ஆக்களை கொளிச்சு நானே வெளில நீங்க சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யல. இப்போ அந்த கம்பு வட்டி கம்புகளை வட்டி போடல அண்ணா.
இப்போ நான் ஊரை இப்போ காய்ச்சி இல்லாத இதாக எனக்கு அந்த டெம்பு இப்போ பெருசாக வருது இல்லை வேலை செய்கிறதுக்கு. எனக்கு பாரம் தூக்கிட்டு வந்தேன்டா இந்த ஹார்ட் வேலை எனக்கு வேலைஞ்சு கொண்டு இருக்கும், மூச்சு தட்டும்.
ம் ம்
அதோட குந்து குந்துடும். அவட தந்தா அவட தூக்கி போக மாட்டேன் பாரம்.
ஆ
ஓ, அதனால தான் இந்த மனைவியை இந்த கைக்குள்ள எடுத்த இந்த இந்த வருத்தம் வந்தது பிறகு அடுத்தது அந்த இந்த இந்த கஷ்டங்களை செய்யக்குள்ள அவள் வந்து இந்த பாரத்தை தூக்கி எடுத்துட்டு அவள் வார
ம் அக்கா உள்ள வாங்கக்கா. இந்த இதுக்குள்ள வந்து அவங்களோட உடுப்புகள் வந்து என்னென்ன பாய்க்கிறது எல்லாம் வந்து இருக்குது. ஃபோன் ஃபோனெல்லாம் வச்சுக்கிங்களாக்கா?
போனோம். அவங்கள
ஆ இது எப்போ வாங்க நீங்க?
இது கனநாடு வாங்கிட்டு.
இது காணாம
ஆ
ஓ
இப்போ ஒரு பாட்டில் அதில் வச்சாலும் இப்போ கூழ் எடுக்கிறதுக்கு போனுகள் இல்லை, அதால் வாங்கியிருந்தாங்க.
ஓ ஓ ஃபோன் வேணும் தானே.
ஓ
ஆ,
இப்ப என்ன இரவில தூங்குறதெல்லாம் இஞ்சியாகா இல்ல?
இருக்கலாம் இருக்கலாம்.
இங்கே தான் படுக்கிறோம்.
அப்ப அந்த பக்கத்து வீட்டுல?
நான் அங்கே புள்ளி நாங்கள் மூணு பேரும்.
அங்கே பிள்ளைகள் போய் கிடக்கு. நம்ம மூணு பேரும் இங்கே படுக்கிற, சின்ன ஆளு நானும் பேரும். பிள்ளைகள் அது ரெண்டும் எங்கள் அம்மாட விட்டு போய் படுக்கிறது.
ஆ, நீங்க மூணு பேர் இங்க தூங்குற,
ஓ ஆ
ஓ
மற்ற பிள்ளைகள் ரெண்டு மணி தான் கல் வீட்டுல போய் தூங்குற.
ஓ
ஓ அந்த பின்னாலேயும் ஜானை அடிச்சிருக்கு
இது யானை அடிச்சு
ம்.
தகரத்தை.
அடிச்சா
அதுதான் அந்த மோட்டு மணிஞ்சு உள்ளுக்கு வந்து அந்த இதெல்லாம் அறந்து போயிட்டு அந்த கம்பு அடிக்கலாம்.
கம்பு ஃபுல்லாக இறந்து போயிட்டு இந்த இது ஆனை அடிச்சு தான் இங்கே வந்து இந்த இதெல்லாம் இடிஞ்சது.
ம், சரி. ஆ ஆ.
நான் எல்லாம்
என்னடா நான் பார்த்து ஓரளவுக்கு நார்மலா இது அது இந்த இதை பார்த்தா அப்படி என்ன இது வயல் காவலுக்கு அடிக்கிற அந்த ஒரு பரன் கூட இதோட நல்லா இருக்கும்.
இந்த காட்டுக்கு ம் எனக்கு அந்த முன்னேமே அந்த வசதிகள் இதெல்லாம் இருக்க வேண்டாம். உடம்பு டன்பா இருந்திருந்தா அந்த வீடு இப்படி இருக்காது.
ம்.
நான் எப்படியும் பிரித்து கட்டிருப்பேன் அந்த வீட்டுகள் அந்த மாதிரி சோக்கா கட்டியிருப்பேன். எப்போ எனக்கு அந்த டெம்பு இல்லை. ஆ நான் செய்கிற வேலை இந்த மாதிரி செய்ய மாட்டான். என்னென்னு அந்த பாரங்கள் தூக்க மாட்டான் தானே.
ம்.
அதால் நான் அவன் எம்ம நடக்கிறதில்ல. அந்த சின்ன சின்ன வேலைகள் செஞ்சால் தான் வாரேன் எனக்கு முன்னாலே அந்த பாரங்கள் தூக்க வாரேன்.
ம்.
அதுக்காக தான் இப்படி இதாக இருக்கேன் நான் இப்போ பொறுமையான என்னால் அவ்வளோ தூரம் வந்து கண எவ்வளோ தந்து கண எவ்வளோ அவ்வளோ தூரம் ஓட மாட்டேன்.
ம். ஆ.
ஓட இருந்ததுன்னா குந்த தாமம் எதுவுமே ஒன்றும் செய்யலை.
ம். சரி, இது அண்ணா நீங்க என்னடா அந்த தேன் எடுக்க போறேன்னு சொன்னீங்க ஆளு எடுங்களேன் தேனை காட்டுவோம்.
ஆ
உங்க புளி புளி வந்து தேனு
இது
என்ன புளிஞ்சிட்டீங்களாண்ணா?
ஓ நான் புளிஞ்சது தான் இப்படியே வச்சுக்கும்.
என்ன புளியா வைக்க சொன்னல நாங்க?
நான் அப்படி இருக்கு புளிஞ்சது காலையில் காய்ச்சல் ஒன்றும் இல்லாமலுக்கு காலையில் ரெண்டு பேரும் போய் தான் எடுத்து வந்தது.
இல்ல அதான் நான் சொன்னேன் அந்த புளிய வேணாம் சொன்னேன். என்னடா அந்த வீடியோல அவங்க பாக்குறாங்க.
ஓ நாங்கள் பார்த்து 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 இருந்தால் நீங்கள் வர மாட்டீங்கன்ட்டு போட்டு சில காசும் இல்லை டக்குன்ட்டு புளிஞ்சுனாங்க.
கடவுளி, இதான் அந்த தேன் பார்த்தா என்ன?
ஓ ஓ இதான் தேன் பாரு.
இங்க பாருங்க, அந்த வெளியில ஒன்று காட்டுறேன். தெ- தெரியுதா அது? இப்பதான் புளிஞ்சிட்டீங்க என்னண்ணா?
ஓ இப்போ புளிஞ்சு
இப்ப அக்கா, இப்ப இந்த தேன் எடுக்க போறது உங்களுக்கு பயம் இல்லையாக்கா?
நான் போய் பக்கத்துல நிக்கிற அவரை எடுத்து தர பானைகளுக்குள்ள வைக்கிற தேம்பதைகள் எடுத்து எடுத்து.
அது சரி.
ம்
இங்க பாருங்க, இந்த புளிஞ்சிருக்காங்க. இந்த அண்ணாட்ட சொன்னக்கா, நீங்க எடுத்து வந்தா கொஞ்சம் வச்சுக்கொள்ளுங்க, நான் அந்த வீடியோல காட்டுறதுக்கு அவங்க பாக்குறவங்களுக்கு தெரிய தானே வேணும்.
ம் ஆ உங்களை பார்த்து அது இந்த நீங்கள் வேற இல்லை. அப்புறம் அதால் இப்போ சிலவு காசு இல்லையே, சாமான் எல்லாம் வாங்கணும்னு போட்டு.
அது சரி. இது வந்து இப்ப இது வந்து இப்ப ஒரு வதையில இருந்தானாலும்
ஒரு ரெண்டு குடியாட்டம் இருந்தது. ரெண்டு ஓ ரெண்டு குடியாட்டத்தில் எடுத்தது தான்.
குடியாட்டம் சொன்னா?
குடியாட்டம்னா அந்த பாலிக்குள்ளே இருந்தால் ரெண்டு குடியாட்டம் ஒரு ஒரு பாலிக்கு வேறு வேறு இருக்கும் ஒரு ஒரு மரத்துகளில். இது
ஆ, இப்போ இவ்வளவு நீங்க இப்ப எவ்வளவு விற்பீங்க?
இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா போத்தலாக கொடுக்குறேன்.
என்ன இந்த இங்க பாருங்க, உண்மையிலேருந்து ஒரிஜினல் தேன்.
ஓ
இப்ப இப்பதான் இந்த அந்த அண்ணா புளிஞ்சு புளிஞ்சிருக்காங்க. இப்ப புளிஞ்சதுல வருமாண்ணா தேன்?
ஓ புளிஞ்ச கொஞ்சம் போல இப்போ வரும். கணக்கு கணக்கு புளிஞ்சா கணக்கு கணக்கு வரும் கணக்கு வரும்.
காட்டுங்க அப்போ புளிஞ்சாடும். இந்த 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 பக்கம் வந்து காட்டுங்க. இந்த இந்த
நான் எப்படி வரும்?
உண்டாப்பா
ஓ
புளிஞ்சிட்டீங்கண்ணா நீங்க.
ஓ அப்படி
சரி சரி, இந்தாங்கண்ணா பிரச்சனை இல்லை, வைங்க. அந்த பக்கமாக என்னண்ணா இப்போ சோளம் போட்டீங்களா?
ஓ அதில் ரெண்டு மூணு சோளம் போட்டு கல்லால் ஒன்று அந்த பயிர் ஒன்றும் போட இல்லை.
கொத்தில சரியான கல்
ஆ ஆ
சரியான கல்லா இருக்கு. மம்பட்டி போட்டு எதுவும் கொத்தையில இது
ம் அந்த பக்கம் கல்லா இருக்கேனே
ஓ ஃபுல்லாக கல்லா இருக்கு. மிஷின் போட்டு எதுவும் உழவு அடிக்கல, ஒன்றும் செய்யல, பயிர் ஒன்றும் போட இல்லை. மம்பட்டியால் கொத்தையும் இல்லை, ஃபுல்லாக கல் கொத்துனால காலுக்கு தான் வரும் மம்பட்டி.
பாருங்க, இந்த அண்ணா இருக்கிற இடத்த வளர்ச்சி ஃபுல்லாக வந்து கிரவல் கல்லுகள், இந்த கருங்கல்லுகள் இருக்குது. அப்போ அதில் வந்து வளர்ச்சி பயிர் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் என்னண்ணா?
ஓ பயிர் செய்யலாம், மம்பட்டி போட்டு எதுவுமே கொத்தையில, உழவடிக்கல, எல்லாம் வேலி கட்டை ஒன்று போடையில, ஒரு ஒரு அஞ்சு தோ அதுக்கு மேலே தோண்டையில அவ்வளோ கல்.
ம்
அப்படி கஷ்டம் தான் இருக்கோம் நாங்கள் இதுக்குள்ளே.
சரி சரி
எந்த விவசாயம் எதுவும் ஒன்றும் செய்யலை இதுக்குள்ளே. அப்படி தான்.
சரி வாங்க, நான் அக்காவோட கொஞ்சம் பேசிட்டு நம்ம முடிப்போம். அக்கா, மற்றது என்னென்னு சொன்னால், இப்போ அண்ணாவுக்கு வந்து வருத்தம்னு சொன்னால் பாருங்க, அந்த ரிப்போர்ட் எழுதி இருந்தால் காட்டுங்களேன் பார்ப்போம்.
இருக்கு.
இருக்குதா?
ஓ இந்த வச்சிருக்கோம்.
இப்போ எத்தனை மாதத்துக்கு நீங்கள் கிளினிக் போகிற நீங்கள்?
இப்போ ரெண்டு மாதம் கூடி போகல கிளினிக். என்கிட்ட காசு இல்லை கையில், சரியான கஷ்டம்.
ஆ
அதால் காசு இல்லை. வேலைக்கு போயிட்டு வந்தா வேலை செய்கிற காசு சா சாப்பிட்றது மட்டும்தான், அரிசி சாமான் வாங்குவாங்க.
ம்
அதால் போகல இப்போ ரெண்டு மாதம் கூடி. அந்த கிளிங்காற்றுக்கு எடுத்தாட்டம்.
இந்த இப்போ உங்களோட ராஜ்யத்துக்கு நான் வேலைக்கு வரேன்.
பிள்ளைங்க ரெண்டு.
நாடி
ஆ
எப்படியோ பெருசாக அது ஒன்று ஓடை கிடையில ஓடினா இதோட மாறி மராவிடத்தை கொண்டு கொண்டு இலைக்கு வேண்டும் இவ கையில் பிடிச்சி கொண்டு வருவோம்.
ஆ ஆ சரி, அந்த கிளீன் இதில்
அப்படி இப்போ
ஆ
கொப்பியில் கொஞ்சம் எடுத்தாங்க பார்ப்போம்.
அப்படி இந்த இது பாத்திரம் இதுமோ எங்கே போயிருந்தாலும் இவன் தான் கையில் பிடிச்சி கொண்டு வருவோம்.
ம்
அப்படி கஷ்டத்தில் கிடந்தனான். அப்படி கஷ்டத்தில் கிடந்தும் அந்த ரெண்டு மரம் வரம்புகளை கொத்த போவோம். இவையே கூடி தான் மரம் கொத்த போடணும்.
ஆ
ரெண்டு பேரும் போய் தான் மரம் கொத்துற அவ தான் அந்த வயலை முடிப்பா கடைசியில்.
ஆ கொத்தி.
ஓ கொத்தி முடிக்கிறது.
அங்கே நான் அப்படிதான். அங்கே அக்கரைப்பத்துக்கு மாடு பார்க்க போனோம். அப்போ இவரை வார்டில் வச்சுட்டாங்க. மாடு பார்க்க உத்தரம் இல்லை.
ஆ
நானும் பிள்ளையும் தான் பார்த்துனாங்க.
ஆ இவரை வந்து இப்போ பாட்டில் அக்கரைப்பத்தில் பாட்டில் கொண்டு வச்சுட்டு செலவுக்காக வேண்டி மாடுவாங்க நீங்களும்.
ஓ மா ஓ நானும் பிள்ளையும் தான் பார்த்துனாங்க மாடு. ஒரு மாதம் கூடி வாட்டில் இருந்தவர்.
கடவுளே. ஆ
இந்த பிள்ளையில தூக்கிட்டு நான் தான் போனேன் மாடு பார்க்கறதுக்கு செய்கிறதுக்கெல்லாம்.
ஆ அண்ணா அண்ணா வந்து பாட்டில் இருந்தான்.
கஷ்டப்படுறேன். ஓ எல்லாம் செஞ்சு தான் பிறகு நான் வந்தேன். நான் பிள்ளையில தூக்கிட்டு என் கஷ்டம் தான், நீ மாடு பார்க்கல பிள்ளையில தூக்கிட்டு அதில் வந்தேன் நான். இந்த இருக்கு அவரோட கொப்பி சாமான் எல்லாம்.
சரி சரி, கொப்பி தாங்க அக்கா. நாங்களும் எங்களுக்கு தெரியாது அதில் என்ன எழுதிருக்கு என்ன நோய் என்று எல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஓ
பேரெல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கும் அண்ணாட. ம் சரி, பிரச்சனை இல்லை வைங்க.
தங்கச்சியோட பேர் என்ன?
நவோமி.
என்ன பேர்?
நவோமி.
நவோமி. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டாம் ஆண்டு.
எட்டாம் ஆண்டு. நல்லா படிப்பீங்களா? ஆ சரி. என்னென்னு சொன்னால் இப்போ அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து கடுமையாக கஷ்டப்படுறாங்க. அப்பாவுக்கு வருத்தம். அப்பா வார்டில் வச்சுட்டு இந்த நீங்கள் வந்து மாடு மேய்க்க போனான்னு அம்மா சொன்னாவு. கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு அம்மா நீங்கள் மாடு மேய்க்க போனா அப்போ உங்களுக்கு அது கஷ்டமாக தெரியலையா? இல்லை ஏதாவது பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கஷ்டமாக தான் இருக்கு.
சரி, என்னென்னு சொன்னால் பிள்ளை வந்து கதைக்கிறது தயங்குது, வெக்கப்படுது. சரி, இப்போ தங்கச்சிட்ட வந்து கேட்போம். அவங்க அவகிட்ட தங்கச்சிட்டு அந்த பக்கம் இல்லை. சரி, தங்கச்சிட்ட பேர் என்னம்மாள்?
கௌரி.
என்ன பேர்?
கௌரி.
கௌரி. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. இப்போ அக்கா அம்மா எல்லாம் வந்து மாடு மேய்க்க போனதாம். அப்பாவை வைத்தியசாலையில் வச்சுட்டு இப்போ நிறைய கஷ்டம் சொன்னாங்க, வருத்தமாம் அப்பாவுக்கு.
ஓ.
இப்போ அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இப்போ ஏதாவது இப்போ பார்த்து கொண்டிருக்கிற அண்ணா அவங்களுக்கு அக்கா அவங்களுக்கு சொல்லணும்டா, இல்லை அவங்ககிட்ட ஏதாவது கேட்கணும்டா, என்ன உதவி கேட்க போகிறீங்க?
அப்பாங்களுக்கு வந்து சரியான வருத்தம். நம்மளும் பள்ளிக்கு விட்டு வந்தா புத்தகங்கள்லாம் ஒழுவும்.
என்னண்டு?
அப்பாங்களுக்கும் வருத்தம். ஒரு வீடு கட்டி தந்தாங்க. நம்மள நம்மளோட புத்தகங்கள்லாம் பைய கூட ஒழுவும் வீட்டால.
புத்தகம் வைக்க போல உழுவுதா? ஆ, பக்கத்து வீட்டில் என்ன அப்பா அம்மா சொன்னாங்க, பக்கத்து வீட்டில் நீங்கள் போகிறோம் அங்கே தங்குறேன்டா, பக்கத்து வீட்டில் வைக்கலாம் தானே?
அங்கே வைக்கிறல, நம்ம இங்கே வைக்கிறேன்.
அவ்வளோதான் உங்களோட பிரச்சனை. இப்போ புத்தக வைக்கிறதுக்கு வைக்கிறதால தண்ணி வடுகுது, அவ்வளோ அதான் நான் பிரச்சனை உங்களோட. ஆ, அப்போ அந்த புத்தக தண்ணி தண்ணியில் நனையாமல் பார்த்துக்கணும் அப்படியா? ம், வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? சரி, ஓகே. என்ன சொன்னால் தங்கச்சி அக்கா கதைக்கிறது வெக்கப்படுறாங்க. சரி அக்கா வாங்க. என்ன சொன்னாக்கா வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்க போகிறோம். இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் ஏதாவது கேட்கணும், ஏதாவது உதவியை செய்யுங்கன்னு சொல்லணும்னு சொன்னால் எப்படியான உதவியை நீங்கள் கேட்க ஆசைப்படுறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ வாழ்வாதார உதவி ஏதாவது செய்யணுமா இருந்தா?
அவருக்கு வலையும் வாங்கி கொடுத்தா, அவர் சைக்கிளும் வாங்கி கொடுத்தா, அவர் மீன் பிடிச்சி கொண்டு விற்று போட்டு வந்து சாப்பிட்டு இருப்போம் நாங்கள். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வீடு கொண்டு கட்டி தரணும். க இது செஞ்சு தாராங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்து கொள்ள செல்வோம்.
வீடு கட்டி தரக்காக இப்போ பெரிய ஒரு செலவாகும். இப்போ நான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட செய்து தருவோம்னு நம்பிக்கை சொல்லிட்டு உங்களை ஏமாத்த இல்லை தானே, போயில்லை தானே?
ஆ ஆ ஓ.
இப்போ உங்கள் நீங்கள் உங்களுக்கு இப்போ உங்களோட அவர் வந்து இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான அந்த வலையும்
ஒரு சைக்கிளும் கேட்காரு. இப்போ வீசிட்டு சைக்கிளில் கட்டி எடுத்துட்டா மீனை கொண்டு போய் விற்று விற்று போட்டு வரலாமண்டு.
ஒரு சைக்கிளும் ம்
ஓ, அப்படிதான் இப்போ கேட்டு கேட்டவர். அந்த உதவியாவது செய்யுங்க. ம்.
சரி.
படிப்புகள் மா மாதம் அந்த ஐம்பது ஐம்பது ரூபா வேணும் பள்ளிகளுக்கு, ஸ்கூலுக்கு போகிற ரெண்டு பிள்ளைகளுக்கும். அந்த நல்ல உடம்பாக இருந்த டைமுகளில் பிள்ளைகளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபா காலையில் காலையில் கொடுக்குறேன். எப்பத்த நிலைமைக்கு அந்த வருத்தங்கள் வந்தது பிறகு இப்போ இவ நம்மளோட மாமியார் தான் அவகிட்ட இருந்தால் கொடுப்பா, எனக்கிட்ட இருந்தால் கொடுப்பேன். இல்லைன்னா அந்த ஐம்பது ரூபா காசு இல்லைன்னா அன்றைக்கு பிள்ளைகளுக்கு லீவு தான்.
ம்.
போகிறதுக்கு பஸ்ஸு காசு இல்லை, ப பயத்தில் நிற்கிறேன் பஸ்ஸுக்காரர்கள் எப்படி.
சரி, நான் பார்ப்பேன். அடுத்த கட்டமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஆஹா.
நினச்சி அக்கா கேட்டாங்க, நீங்களும் கேட்டிருந்தீங்க, வலை வாங்கி தந்த சைக்கிள் இருந்தால் நம்ம தொழில் செய்ய வேண்டும். நீங்கள் செய்வீங்களா?
ஓ, நான் செய்வேன்.
இப்போ உங்களுக்கு இப்போ கதைக்கும் போதே இப்போ கடுமையாக கலைக்குது ஏலான்னு சொல்கிறீங்க. இப்போ வலை கட்ட எப்படி போவீங்க, எப்படி போவீங்க? சைக்கிள்
ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் போவோம்.
மிரிச்சு எப்படி போவீங்க? இவ்வளோ என்னக்கா
ரெண்டு பேரும் போவோம். நானும் போவேன் அவரோட வீச போக்கில்.
அவர் அப்போ அந்த லேடிஸ் ஓடக்கூடிய மாதிரி தான் சைக்கிள் வாங்கணும்.
ஓ ஓ ஓ இப்போ தனியாக விடையலா தனியாக, அதனால ரெண்டு பேரும் போவோம்.
ஆ, அப்படி கேட்கீங்கண்ணே. ஆ, நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் போய் மீன் பிடிச்சி சைக்கிளில் வாரத்துக்கு சைக்கிள் ஒரு வலையும் கேட்கீங்க.
ஓ ஓ
கடவுளே.
பிள்ளைகளை விட்டு போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போவோம்.
ஆ,
போய் வீசிட்டு வந்து கொடுத்து போட்டு வரோம்.
நீங்கள் வலை வீசுவீங்களாக்கா?
இல்லை, அவர் வீசுவார், நான் நிற்கிறேன் கூட.
ஆ, அண்ணா.
ஏண்டா வருத்தம் அடைக்கிற தனியாக இருக்கு, அதால் கூட போகிறேன் நான்.
ம் ம் சரியா, ஓகே. எங்கே என்னென்னு சொன்னால் பார்த்து கொண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கான உதவிகள் செய்வாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு உதவி செய்ய முடியலைன்றா உதவி செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, உங்களோட உறவினர்கள், அப்படியான நபர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து அவர்களூடாக உதவிகளை பெற்றுக் கொடுங்க. அவர்களுக்கு வாழ்வாதார உதவியாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்காக தான் இந்த உதவியை கேட்காங்க. ஒரு வலையும் ஒரு சைக்கிளும், அது அதாவது லேடி சைக்கிள். ஆனால் அந்த சைக்கிள் இருந்தால் அக்காவும் அண்ணாவோட சேர்ந்து போய் மீன் பிடிச்சிட்டு வந்துடுவோம் தம்பி, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி கேட்காங்க. கண்டிப்பாக அடுத்த கட்டமாக உதவி கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதை இப்போதே ஒரு செலவுக்கு வச்சுக்கொள்ளுங்க. இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம். இந்த உதவியை செய்தது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தியாகராஜா வேந்தன் என்கின்ற ஒரு அண்ணா வந்து இந்த உதவியை செய்திருக்கார். இந்த உதவி செய்த அந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவருக்கு நன்றியை சேர்த்து கொள்கிறோம். நூறு வருஷத்துக்கு அவர் நல்லா இருக்கும். நாங்கள் ஆயிரம் ரூபா காண்றது பெரிய இதாக இருக்குது. இந்த பத்தாயிரம் ரூபா காசு தந்திருக்காங்க. அதுக்கு ஒரு சைக்கிளும் ஒரு வலையும் தந்தீங்கடா எங்களுக்கு சரி, நாங்கள் அதால் தொழில் செஞ்சு சாப்பிட்டுருப்போம்.
இப்படி என்னென்னு சொன்னாக்கா பார்த்துக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சால் தானே நாங்களும் கொண்டு தரலாம், எங்களோட கையிலையும் இல்லை.
ம் ம்
சரி, ஓகே. இப்போ வேறு ஏதாவது பேசிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
இந்த பிள்ளைகளுக்கு தான்.
ம். இந்த பிள்ளைகளுக்கு தான் இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைகள் ஒரு ஒரு நாளைக்கும் ஆக்களுக்கு கொடுக்கணும் நூறு நூறுரூவா ஐம்பது ரூபா போய் வாரத்துக்கு. இந்த பிள்ளைகளுக்கு எந்த நாளும் போகிறதுக்கு இல்லை காசு. அவருக்கு உழைக்கலை. நானும் இப்போ புல்லு கொத்த போகிற டைமுக்கு தான் கொத்த போகிறேன் நான்.
ம்
அதில் இந்த பிள்ளைகளுக்கு நடுக்க போகிற ஒரு சைக்கிள் இருக்க முடியாது, போய் வருங்கள் ஸ்கூலுக்கு. புல்லு மலை போகணும், போய் வருங்கள்.
ம்
இப்போ சில டைமில் பஸ்ஸுக்காரங்க ஏற்ற மாட்டான்.
அந்த லேடி சைக்கிள் வாங்கினா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போங்க, நீங்களும் தொழிலை பார்ப்பீங்கன்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ ஓ எந்த நாளும் கொடுக்குறதுக்கு என்ன இப்போ புல்லு கொத்த போகிற டைமுக்கு தான் நான் போகிறேன். நான் கொத்துறதுக்கு அவருக்கும் உழைக்க போகலாத நின்னா அதால் சைக்கிளுக்குண்டா பிள்ளைகளும் போய் வருங்க பள்ளி ஸ்கூலுக்கு.
ம் ம் உண்மையிலே வந்து ஒரு இது ஒரு முக்கியமான ஒரு உத- உதவிதான், வாழ்வாதார உதவி. கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்தளவில் இந்த உதவியை செய்வீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். கண்டிப்பாக அடுத்த கட்டமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடாக்கா இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.